இப்போ நீங்கள் பார்க்கறது பாபா இருந்த காலத்தில். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த மரத்தில் இங்கே தான் வந்து பாபா உட்காருவாராம். அப்படிப்பட்ட புனிதமான இடம் தான் இது, புனிதமான மரம் தான் இது. கிட்ட போய் பார்ப்போம் நம்ம. நான் காட்டுறேன் உங்களுக்கு பாபா உட்கார்ந்த இடம், பாபா வாழ்ந்த இடம் இது. நிறைய வாட்டி பாபா இங்கே வந்து உட்காருவார் மரத்துக்கு கீழே. அந்த மரத்தை புனிதப்படுத்தி வச்சிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இப்போ என் பின்னாடி மரம் பார்க்குறீங்களா? இங்கே தான் வந்து பாபா வாழ்ந்த காலத்தில் இந்த மரத்துக்கு கீழே இருந்து உட்காருவார் நிறைய வாட்டி. அப்படி புனிதமான மரம் தான் இது, புனிதமான இடம் தான் இது. வாங்க நான் கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு.
அந்த புனிதமான மரத்துக்கு கீழே நந்தி சிலை இருக்கு. நந்தி சிலைக்கு முன்னாடி வந்து சேர்ல அழகான பாபா போட்டோ பார்க்க அவ்வளோ அழகா இருக்காரு. நீங்க ரோட்ல இந்த இடம் கிராஸ் பண்ணிட்டு போறப்ப கண்டிப்பா எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. செம வைபா செம்ம அட்ராக்டிவா இருக்கு. பாபா வாழ்ந்த காலத்துல இந்த இடத்துல பாபா வந்திருக்காரு. நல்லா மெயின்டைன் பண்றாங்க. ரொம்ப அமைதியான இடமா இருக்கு. இந்த ஷீரடிக்கு வந்தா கண்டிப்பா இந்த இடத்துக்கு வாங்க. உங்க மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும்.
அப்படியே இந்த மரத்தை சுற்றி பாருங்க, ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. விவசாயமாக இருக்குது, புல்வெளி வயல்வெளியாக தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அமைதியாக இருக்குது இந்த இடம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் Shirdi வந்தால் கண்டிப்பாக இந்த இடம் பாருங்கள்.
The board the board must see details.
ah நான் இந்த மரத்தை சுற்றி காட்டுறேன். இங்கே தான் பாபாலாம் வந்து உட்காந்துருக்காரு, வாழ்ந்துருக்காரு இந்த இடத்துல வந்து. ஸோ நீங்கள் Shirdi வர முடியாதவங்க இதெல்லாம் ஏன் மூலியமாக இந்த வீடியோவில் பாருங்கள். சந்தோஷம், மனசுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். இப்போ இந்த போர்டில் வந்து ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க. பாபா இருந்த காலத்தில் வந்து இதோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்காங்க இந்த இடத்துல. இதை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு.
இப்ப நீங்க பாக்குற இந்த இடம் வந்து இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது வருஷம் பழமையானதுன்னு சொல்லி சொல்றாங்க. புகழ்பெற்ற மூணு வணிகர்களுக்கு சொந்தமான இடங்க. அந்த மூணு பேர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய பேர் வந்து சந்திரா பாஞ்சி, இன்னொருத்தர் வந்து குஷால் சஞ்சி, இன்னொருத்தர் வந்து தௌல்ட்ராம்ஜி. இந்த மூணு பேருடைய தோட்டம் தாங்க இது. Saibaba அவர் வாழ்ந்த காலத்துல ஷீரடியில இருந்து நான் சொன்ன மூணு பேரை பாக்குறதுக்கு மட்டும் இந்த தோட்டத்துக்கு வந்துட்டு போயிருக்காருங்க.
Saibaba நான் சொன்ன மூணு பேர்ல ஒருத்தரான குசால் சஞ்சி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்துக்கு வந்து ஓய்வெடுப்பாரு. Saibaba இந்த தோட்டத்துக்கு வருகை ஆகுது தெரிஞ்சு ஒரு இசைக்குழு Saibaba வோட வருவாங்க. அப்போ Saibaba இந்த இசையை கேட்டு ரொம்ப ஆனந்தமா மகிழ்ச்சியா உற்சாகத்தோட இந்த தோட்டத்துக்கு வருவாரு. அப்புறமா Saibaba குசால் சஞ்சி வீட்டுக்கு போவாருங்க. அந்த வீட்டுல அந்த குசால் சஞ்சி வீட்டுக்கு சொந்தக்காரங்களோட உட்காந்து சாப்பிடுவாரு, அவங்கள ஆசீர்வதிப்பாரு. அப்புறமா அந்த குசால் சஞ்சி வந்து Saibabaக்கு வந்து ஒரு குதிரை வண்டியை Saibabaக்கு பரிசா தந்திருக்காரு குசால் சஞ்சி. Saibaba இந்த தோட்டத்துல இருந்து குசால் சஞ்சி வீட்டுல இருந்து ஷீரடிக்கு அந்த குதிரை வண்டியில தான் போவாரு.
இந்த ஷீரடியில் வந்து கோயில்கிட்ட அப்புறமா வந்து எல்லா அகாமடேஷன் கிட்டே வந்து ரெண்டு ரூபாய் காஃபி தருவாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இங்கேயும் தராங்க. காஃபி ரெண்டு டீ ரெண்டு ரூபா, காஃபி வந்து மூணு ரூபா, மில்க்கு மூணு ரூபா, மினரல் வாட்டர் பத்து ரூபா, மினரல் வாட்டர் ஒரு லிட்டர் பத்து ரூபா, அஞ்சு லிட்டர் வந்து அஞ்சு ரூபா. ஸோ இப்படி கம்மி ரேட்டில் தராங்க. இதெல்லாம் ஏன் தராங்கன்னா Saibaba கோயில் ட்ரஸ்ட்டுன்னு தராங்க, அதனால தான் கம்மியாக தராங்க. ஸோ நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை பாருங்கள், டீ மூணு ரெண்டு ரூபா, காஃபி மூணு ரூபா, மில்க் மூணு ரூபா, மினரல் வாட்டர் ஒரு லிட்டர் பத்து ரூபா, இப்படி தான் வந்து இருக்குது. ஸோ நம்ம வாங்கி குடிச்சு பார்ப்போம். இங்கே காஃபி டீலாம் இங்கே தான் நம்ம வாங்கணும். தராங்க பாருங்கள். இங்கே நீங்கள் டோக்கன் வாங்கணும் காசு கொடுத்து. இங்கே டோக்கன் வாங்கிட்டு இங்கே நீங்கள் வந்து வாங்கி குடிச்சிக்கலாம். மூணு ரூபாய்க்கு காஃபி இங்கே பாருங்கள். இதை குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்போ மூணு ரூபாய்க்கு காஃபி வாங்கி குடிச்சு பார்க்குறேன். இப்போது காஃபி வந்து ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது, நல்லா சொல்ல முடியாது, ஆவரேஜாக இருக்குது. குடிக்கலாம் நீங்கள். ஏன்னா மூணு ரூபாய்க்கு தராங்க, இதுவே அதிகம் தான், நல்லா தான் இருக்குது. நீங்கள் வந்து கோயில்கிட்டே தருவாங்க, அதே மாதிரி வந்து எல்லா அக்காமடேஷன் கிட்டேயும் தருவாங்க கம்மி ரேட்டில். இப்படி நீங்கள் வந்து வாங்கி குடிச்சு பார்க்கலாம். நல்லபடி எல்லா கோயிலும் சுற்றி பார்த்து ரூமுக்கு வந்தாச்சு. நான் வந்து ஷீரடியில் டே டூ வந்து மார்னிங் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு சனி சிங்னாப்பூர் போகிற வழியிலேயே வந்து ரெண்டு கோயில் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு சூன் சொல்லிட்டு கோயில் கூட்டிகிட்டு போனாங்க. சிவன் கோயில் ஆச்சு, அது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சிவன் இருந்தார். அப்புறமா வந்து சனி சிக்னா சனி சிங்னாப்பூர் இருக்கிற மாதிரியே வந்து சனீஸ்வர பகவான் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க நல்லா இருந்தது. ஸோ ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறமா இன்னொரு கோயில் போனோம், பகவத் அம்மன் கோயில் சொல்லிட்டு.
அந்த பகவத் அம்மன் கோயிலே வந்து ரேணுகா தேவி அம்மன் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஷீரடியில் வந்து ரேணுகா தேவி கோயில் சொல்லி தனியாக கோயில் இருக்குது. பட் அந்த கோயில் எங்களால் போக முடியல இன்னைக்கு. ஆனால் நான் போன பகவத் அம்மன் கோயிலே வந்து நாலு சாமி வந்து மூலவராக வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த கோயிலில் வந்து ரேணுகா தேவி சுவாமியே இருந்தது. நல்லபடியாக போய் அந்த கோயில் சுற்றி பார்த்தாச்சு. நான் உங்களை அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். சூப்பரான கோயில் ஆக்சுவலாக இது. உங்களுக்கு இந்த ரெண்டு கோயிலும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து முக்கியமான கோயில் ஷீரடியிலேருந்து அங்கே போனோம். சனி சிங்கனாப்பூருங்க. ஒரு சனீஸ்வர பகவானுக்கு முக்கியமான கோயில் அதாங்க. எப்படி சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறு முக்கியமோ அதே மாதிரி இந்த சனி சிங்கனாபுரம் முக்கியங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது கோயில், நிஜமாவே சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்கு கோயில் பார்க்குறதுக்கு. வெட்டை வெளியாக இருப்பார் அந்த இடம் கோயில். அப்படியே வந்து சனீஸ்வர பகவான் வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு அங்கே வந்து எண்ணெய் வாங்கிட்டு எண்ணெய் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அங்கே சனி சிங்கனாப்பூரில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் ஊற்றுறோம்னா ரெண்டு வகை இருக்குங்க. நம்ம என்னன்னா நம்ம வந்து அர்ச்சனை வாங்குற இடத்துல எண்ணெய் வாங்கிக்கலாம். அப்புறமா அங்கேயே தனி கவுண்டர் இருக்கும், அங்கேயே எண்ணெய் வாங்கிக்கலாம். எண்ணெய் வாங்கிட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சனீஸ்வர பகவான் கொஞ்சம் தள்ளியே வந்து ஒரு கட்டமாக வச்சிருப்பாங்க. அங்கே வந்து எண்ணெய் நீங்கள் ஊற்றி ஊற்றிட்டிங்கன்னா அதை பைப் வழியாக போயிட்டு சனீஸ்வர பகவான் மேலே கலசம் மாதிரி இருக்கும், ஒரு சொம்பு மாதிரி இருக்கும், இப்படி சிவனுக்கு மேலே இருக்கும் தண்ணி அபிஷேகம் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி சனீஸ்வர பகவான் வச்சிருப்பாங்க. நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே பைப்பில் போய் ஒரு சொட்டு சொட்டா போய் விழும். சனீஸ்வர பகவான் என்ன அபிஷேகம் பண்ண மாதிரி இன்னும் ஒன்று இருக்குது. என்னன்னா ஐநூறுரூவாங்க. கிட்ட போய் சனீஸ்வர பகவான் அபிஷேகம் பண்ணால் ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் Shirdi வந்தீங்கன்னா கண்டிப்பாக சனி சனி சிங்கனாப்பூர் போங்க. எப்படி திருநள்ளாறு மாதிரியோ சனி சிங்கனாப்பூர் முக்கியமான கோயில் சனீஸ்வர பகவானுக்கு. நீங்கள் போயிட்டு வாங்க கண்டிப்பாக. ரொம்ப சூப்பரான கோயில் ஆக்சுவலாக இது. கொஞ்சம் தூரம் இது. நீங்கள் வந்து எப்படி ஷீரடிக்கு வந்தவொடனே ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து நீங்கள் ஷேர் ஆட்டோ ஏறுவீங்களா, அவங்ககிட்டே சொன்னீங்கன்னா அவங்க கார் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க உங்களுக்கு எங்கே சுற்றி காம ஷீரடிக்கு. ஸோ இது டே டூ நாங்கள் சுற்றி பார்த்தோங்க. இப்போ நாங்கள் டே டூவில் வந்து ஆர்த்தி புக் பண்ணியிருக்கோம். Night ten o'clock Aarti. Day ஒனில் போன மாதிரி இன்றைக்கி போக போகிறோம் டே டூக்கும். பட் ஆனால் இந்த வாட்டி டே டூவில் வந்து சீக்கிரமாக போக போகிறோம். ஏன்னா நம்ம எவ்வளோ சீக்கிரமாக போகிறோமோ அவ்வளோ சீக்கிரமாக ஆரத்தியை சாமி கிட்டக்க பார்க்கலாம். இல்லைன்னா தூரமாக நின்று ஃபேஸை மட்டும் பார்க்க முடியும், பாதி Saibaba பாதி தான் பார்க்க முடியும். நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அவ்வளோ காசு கொடுத்து கொஞ்சம் தான் தூரமாக பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ நின்று நம்ம ஆசைப்பட்டு ஆரத்தி போய் சாமியை போய் பார்க்குறோம். அதனால் நம்ம நீங்கள் ஆரத்தி புக் பண்ணிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க. பத்து மணி ஆரத்தினா ஒரு செவன் செவன் தேர்ட்டி இல்லை செவன் ஓ கிளாக்கே போய் நின்றுடுங்க லைனில். அப்போ தான் கிட்டக்க போய் சாமியை பார்க்க முடியும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் ஆரத்திக்கு. நான் இப்போ ஷீரடியில் இருக்கிற ஒரு பார்க்குக்கு வந்திருக்காங்க. பாருங்க, Saibabaவுடைய பானையில வந்து அழகாக தண்ணி வந்துட்டு இருக்கு. சூப்பரான Park ஆக்சுவலாக. நான் உள்ளே போய் சுற்றி காட்டுறேன். என் மூலியமா நீங்கள் பார்க்க பாருங்க.
அங்கே பாருங்க, Shirdi நம்ம எல்லாருமே வந்து டிவிலையும் ஃபோட்டோலையும் கூகுளையும் பார்த்துருப்போம். ஷீரடி பாபா உடைய கோபுரம் அங்கே பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு. நான் வந்து நிறைய நாள் வந்து பார்க்க ஆசைப்பட்டிருப்பேன். பட் நான் நேர்ல இப்போ பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் யூடியூப் சேனல்லேருந்து
சப்ஸ்கிரைபர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது பார்க்கறதுக்கு. நான் உங்களுக்கும் காட்டுறேன். Shirdi போக முடியாதவங்க ஏன் மூலியமா யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்க. அழகான ஷீரடி Sai கோபுரத்தை சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. நான் ஜூம் போட்டு காட்டுறேன் பாருங்க. நான் இல்லைங்கிறது நான் இப்போ ஜூம் போட்டு இதை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அழகான தாமரை, அதுக்கு மேலே Saibabaவுடைய சிலை, பானையோட தண்ணி வந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதை பார்க்க மக்கள் கூட்டம் பாருங்க, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க இந்த Park ல. எல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, பாபாக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு நம்மளும் எடுப்போம்.
அங்க பாருங்க, Saibaba பக்கீரா பாய்ஜாமா கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு இருக்காரு. பார்க்க சூப்பரா இருக்குல்ல.
இங்க Park ல பாருங்க, அழகா ஊஞ்சல், ராட்டினம் எல்லாம் சின்ன சின்னதா வச்சிருக்காங்க. சின்ன பசங்க வந்து செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ Park சுத்தி பார்த்தாச்சு. இப்போ நான் போயிட்டு அப்படியே கோயில்கிட்ட சுத்தி பார்த்துட்டு பத்து மணி ஆர்த்தி இருக்கு. நான் வந்து ஏழு ஏழரைக்கு போயிட போறேன் இன்னைக்கு. சீக்கிரமா உள்ள போயிட்டு ஆர்த்தி பார்த்துட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்றேன் உங்களுக்கு. இங்க நிறைய ஷாப்பிங் பண்ணலாம் இந்த Park கிட்ட. இதான் Park ன்னா இங்க நிறைய கடைங்க இருக்கு. நீங்க புக்கு வாங்கிக்கலாம், நீங்க ஏதாவது வாங்கிக்கணும் இங்கேயே வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட ஷாப்பிங் பண்ணலாம் இங்க நீங்க. சூப்பரா இருக்கு.
அங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. Shirdi Saibaba சமாதி மாதிரி கோபுரங்க. இது கோபுரத்துக்கு கீழ தான் Saibaba இருக்காரு.
நாங்கள் இப்போ இந்த ஷீரடியில் வந்து இங்கே பாருங்க, துவாரகமாய் சாவடி இருக்கு. இங்கே தான் இது கிட்டே தான் வந்து Sai விரஸ்தா சொல்லிட்டு ஹோட்டல் இருக்கு. பாவ் பஜ்ஜி சாப்பிட போயிட்டு இருக்கோம். போய் பாவ் பஜ்ஜி ட்ரை பண்ணி பார்ப்போம். நார்த்தில் பாவ் பஜ்ஜி ஃபேமஸ் ஆனது, அதான் சாப்பிட வந்திருக்கோம். போய் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்கறது சீஸ் பாவ் பஜ்ஜி. அங்கே பாருங்க, அந்த பன்னு மேலே அவ்வளோ சீஸ் போட்டிருக்காங்க. இது கிரேவி கொடுத்துருக்காங்க. சென்னா இதுன்னு நினைக்கிறேன். இது சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பட்டர் பாவ் பஜ்ஜி. இங்கே பாருங்க, அந்த பன்னு மேலே பட்டர் போட்டிருக்காங்க. அதே சென்னா மசாலா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் கிரேவியா. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். போட்டுருக்காங்களா? ஆ மொட்டைங்க. ஆ ஆ நல்லா ஓகேல.
நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நார்த் சைடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நார்த் சைடு ஃபுட்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அதனால நாங்கள் இதை ட்ரை பண்ணுறோம், நல்லா இருக்கு.
சீஸ் பாவ் பஜ்ஜி. சீஸி பன்னு இந்த சென்னாவோட சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்குது. நார்த்தில் வந்து கண்டிப்பாக பாவ் பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சாட் ஐட்டம்ஸ் சூப்பராக இருக்குது.
ஷீரடியில இப்ப நீங்க பாக்குறது Saibabaக்கு பல்லக்கு ஊர்வலம் போயிட்டு இருக்குங்க. அதைத்தான் நான் இப்ப இந்த வீடியோல காட்டுறேன். நீங்க ஸ்கிப் பண்ணாம இந்த பல்லக்கு ஊர்வலம் வீடியோ பாருங்க.
நீங்கள் வந்து எல்லா கேட்டும் லைனாக கேட் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கேட்டில் போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். அதுக்கு ஆப்போசிட்லேயே இங்கே பாருங்கள், லக்கேஜ் கவுண்டர், மொபைல் கவுண்டர்லாம் இங்கேயே இருக்குது, டாய்லெட் இங்கேயே இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் தான் செப்பெல்லாம் வைக்கலாம் நீங்கள். நான் இப்போது Shirdi டே டூவில் வந்து ஆர்த்தி பார்க்க போயிட்டுருக்கேன். ஆர்த்தி பார்த்து நைட் பத்து மணி ஆர்த்தி பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து ஷீரடியில் டே டூவில் வந்து ஆரத்தி போய் தரிசனம் பண்ண வந்திருக்கேன் சுவாமியை. நான் வந்து டே ஒன் வந்து ஆரத்தி புக் பண்ணி போகிறப்போ நைட் பத்து மணி ஆரத்திக்கு வந்து லேட்டாக போயிட்டேன். ஏன்னா நான் நைட் எட்டரை மணிக்கு வந்து சுவாமியை பார்க்க லைனில் நின்று ஆரத்தியை பார்க்க, நான் மழை வேறு இல்லாமல் டிலே ஆயிடுச்சு. அதனால் வந்து சுவாமி தூரமாக இருந்தார் பாபா. பாபாவை நான் வந்து கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்தேன் ஆரத்தி ஃபுல்லாகவே. ரொம்ப நீ கஷ்டப்பட்டு எட்டி தான் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து லேட்டாக போனதால் பத்து மணி ஆரத்தி ஆன்லைனில் புக் பண்ணியும் அதனால தான். பட் ஆனால் டே டூவில் வந்து பத்து மணி ஆரத்தி திருப்பியும் டே டூவில் புக் பண்ணியிருந்தேன். நான் வந்து அதே பத்து மணி ஆரத்திக்கு வந்து சீக்கிரமாக போயிட்டேங்க. செவன் தேர்ட்டிக்கெலாம் வந்தால் லீன் லைனில் போய் நின்னேன். பட் கூட்டம் ரொம்ப இல்லைங்க. நான் போகிறப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உட்காந்துருந்தாங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து லைனில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டேன். நான் லைனில் ஏழரை மணி போய் நிற்க ஆரம்பித்ததால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக சாமியை கிட்டக்க பார்த்தேங்க ஆரத்தியில். எப்படின்னா சாமி உட்காந்து நான் சாமியோட சன்னதிக்கு, பாபா சன்னதிக்கு முன்னாடியே வந்து உட்கார வச்சிட்டாங்க. அதனால இந்த பத்து மணி ஆரத்தியை உட்காந்து தரிசனம் பண்ணாங்க பாபாவை. அவ்வளோ அழகாக இருந்தாருங்க பாபா பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஷீரடிக்கு வந்திருக்கேன், நல்ல தரிசனங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆர்த்தியை புக் பண்ணீங்கன்னா நீங்கள் முன்னாடியே போயிடுங்க. அப்போ தான் உட்காந்து பார்க்க முடியும் சுவாமியை. பதினஞ்சு ஜென்ஸு பதினஞ்சு லேடிஸ் இவ்வளோ தான் உட்கார வைக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் முன்னாடியே போனால் அந்த கணக்கு உட்கார வச்சிருவாங்க. அது லக்கு எக்ஸ்ட்ரா. இது பாபா வந்து நினச்சாதான் நடக்க முடியும். நினச்சிருக்கேன், நான் கிட்டே சாமியை பார்த்துட்டேங்க. இதான் ட்ரிக் ஆக்சுவலாக. நீங்கள் பாபாவை ஆர்த்தியை நல்லா நிதானமாக பார்க்கணுன்னா நீங்கள் எவ்வளோ முன்னாடி போகிறீங்களோ அவ்வளோ கிட்டே உட்காந்து சாமி தரிசனம்னா நம்ம பாபா கிட்டக்க பார்க்கலாம். அது வந்து நம்ம டூ ஹவர்ஸ் முன்னாடியே போனால் தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு போயிடுங்க. இது வந்து பத்து மணி ஆரத்திக்கு. இதே மாதிரி எல்லா ஆர்த்திக்கும் டூ ஹவர்ஸ் முன்னாடியே போனீங்கன்னா அட்லீஸ்ட் முன்னாடி நீங்கள் சாமியை பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து முன்னாடி உட்காந்துருப்போம். ஆனால் இந்த விஐபி தர்ஷனு டொனேஷன் சொல்லிட்டு எல்லாரும் வந்திருப்பாங்க. நமக்கு முன்னாடி நிறைய கூட்டம் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களெல்லாம் விட நம்ம உட்காந்து அவங்க நின்று கிட்டக்க நின்று சாமி பார்ப்பாங்க. பட் நம்ம வந்து உட்காந்து நிதானமாக ஆரத்தியை பார்க்கலாம், பாபாவை தரிசிக்கலாம். ரொம்ப நல்ல தரிசனம் ஷீரடியில். நான் வந்து இந்த ஆன் டைம்ல யூடியூப் சேனலில் எல்லா Shirdi vlog video போட்டிருப்பேன். ட்ரெயினில் Travel பண்ணது, Shirdi டே ஒன்ல வந்து எங்கே சுற்றி பார்க்கறது, ஷீரடியில் போய் நீங்கள் எங்கே சுற்றி சுற்றி பார்க்கலாங்க. ஷீரடியில் வந்து டே ஒன்ல நிறைய கோயில் போய் பார்த்து நான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு Shirdi சுற்றி என்னென்ன கோயிலுக்கு சொல்லி நான் விலாகாக போட்டிருப்பேன். இன்ஃபர்மேஷன் வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். டே டூ நான் வந்து நான் ஷீரடியில் வந்து இன்னொரு கோயிலை சுற்றி காமிச்சிருப்பேன், அதெல்லாம் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு எல்லாம் இன்ஃபர்மேஷன் வீடியோ அழகாக கொடுத்துருப்பேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். ஒரு Shirdi வர முடியாதவங்க, பாபாவை பார்க்க முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க ஏன் மூலியமாக இந்த வீடியோவில் Shirdi சுற்றி காமிச்சிருப்பேன். பாபா காமிக்க முடியாது, பட் ஆனால் Shirdi எப்படி போகணும்னு சொல்லி சுற்றி காமிச்சிருப்பேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கும்.
நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து டே த்ரீல வந்து Shirdi யில் வந்து அப்புறமா வந்து ஓல்டு Shirdi சொல்லுவாங்க. ஓல்டு Shirdi வந்து என்ன பாபா அந்த காலத்துல எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அழகாக சுற்றி காட்டுவாங்க. நாங்கள் டே த்ரீல போகலான் இருக்க லாஸ்ட் டே ஆக்சுவலாக இது காலைல சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்ப போகிறேன் சென்னைக்கு. ஸோ நான் வந்து முடிஞ்சால் அந்த ஓல்டு Shirdi போயிட்டு சுற்றி காமிச்சிட்டு உங்களுக்கு வீடியோவை நான் காட்டுறேன் இந்த ஆன் டைமில் யூடியூப் சேனலில். நீங்கள் Shirdi யோட எல்லா வீடியோஸும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். Shirdi யோடைய பாபாவுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி சொல்ல பார்த்துருப்பேன் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த எல்லா வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஆர்த்தியை மிஸ் பண்ணாமல் சீ சீக்கிரமாக போங்க லைனில். அப்போ தான் பாபா கிட்ட பார்க்க முடியும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாபா, see you.